நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, இப்பொழுது உன்னுடைய நிலை என்னவென்று நான் சொல்லட்டுமா? இதை முழுமையாக கீழ் தங்கமே, உனக்கே புரியும். நீயே நான் சொன்னவுடன் ஆச்சரியப்பட்டு உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரும். நீ எதையெல்லாம் ஆசைப்பட்டு இது நிச்சயமாக எனக்கு கிடைக்கும் என்று நம்பி அதன் மீது ஆசை வைக்கின்றாயோ, அது உன்னுடைய கைகளில் கிடைக்காமலேயே சென்று விடுகின்றது. நீ நிச்சயம் இதில் வெற்றி பெறுவாய் என்று நினைத்து கொண்டிருக்கும் அந்த விஷயம் உனக்கு இறுதியில் தோல்வியில் முடிகின்றது. நீ விரும்பி சென்ற பொருளாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், அந்த உறவு எனக்கானது என்று நினைத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயம், ஒரு உறவு திடீரென்று அது உனக்கானது அல்ல என்று வாழ்க்கை உனக்கு எதிராக அதனை திருப்பி போடுகின்றது. எதை எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் நீ காத்து கொண்டிருக்கின்றாயோ அது இறுதி வரை உனக்கு கிடைக்காமலேயே சென்று விடுகின்றது. உன் மனமே உன்னை துரதிருஷ்டசாலி என்று நினைக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல தொடர் தோல்விகள், கஷ்டங்கள் மட்டுமே நிறைந்திருக்கின்றது. இந்த விஷயம் எப்படியாவது நடந்துவிடும், சரியாக நடந்துவிடும் என்று நீ நினைக்கின்ற விஷயம் சில நேரங்களில் சரியாக நடப்பது போலவும் பல நேரங்களில் தவறாக நடப்பது போலவும் உணர்கின்றாய். இப்படித்தானே உன்னுடைய நிலைமை இருக்கின்றது. இப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல தடுமாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் நிலை தடுமாறி திக்கற்ற காடுகளில் நிற்பதைப் போல தனிமரமாய் நீ உணர்கின்றாய். உதவிக்கு யாருமே இல்லை, எனக்கும் வழி தெரியவில்லை, எப்படி என்னுடைய இடத்தை நோக்கி செல்வது என்று தெரியாமல் ஒரு குழந்தை நிற்பது போலத்தான் நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கின்றாய். என் மீதும் மிகுந்த கோபம் கொள்கின்றாய். நான் கேட்ட எதையுமே என் குலதெய்வமான நீங்கள் எனக்கு கொடுக்கவில்லை. நான் ஆசைப்பட்ட எதையுமே நீங்கள் எனக்கு வழங்கவில்லை. பிறகு ஏன் என்னை உயிரோடு மட்டும் வைத்திருக்கிறீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேள்வி கேட்கின்றாய். என்னிடம் பல நாட்களாக உன்னுடைய வேண்டுதல்களை வைத்து விட்டாய். நானும் கிடைக்கும், பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு என்று சொன்னேன். ஆனால் எதுவுமே இன்று வரை கிடைக்கவில்லையே என்றுதானே கேட்கின்றாய். இன்னும் எவ்வளவு நாட்கள் தான், எவ்வளவு காலங்கள் தான் நான் பொறுமையோடு இருப்பேன்? எப்பொழுது எனக்கு இந்த நிலைமை மாறி நானும் சந்தோஷமாக வாழ்வேன் என்று என்னிடம் கேட்கின்றாய். என் தங்கமே, நான் உனக்கு கூறுவது ஒன்றுதான். இது ஒரே வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீ பல சோதனைகளையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்துதான் ஆக வேண்டும். பல ஏமாற்றங்களும் துரோகங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்திருக்க வேண்டியதாய்தான் உள்ளது. இவை எல்லாமே ஒரு அனுபவ பாடங்களாக எடுத்துக்கொள் தங்கமே. பல அனுபவங்களை கற்று தேர்ந்த பின்புதான் நீ வெற்றியை நோக்கி செல்ல முடியும். இப்பொழுது அப்படி பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் நீ சந்தித்து விட்டாய். உனக்கு சோதனை வருகிறது என்றால் நீ அந்த இடத்தில் உடைந்து போகக்கூடாது. உன்னுடைய சோதனைகள் அனைத்தும் ஒரு சாதனையாக மாறத்தான் போகின்றது என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. அதற்காகத்தான் நான் உனக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றேன். இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறி நீ சந்தோஷமாக வாழ்வாய். பல பேரை நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டாய். இனிமேல் அப்படி கவனக்குறைவாக இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கைக்கு எது சரியோ, எது உனக்கு வெற்றியை தருமோ அந்த பாதையை மட்டும் நோக்கி நீ சென்று கொண்டிரு. யாராவது உன்னிடம் பாசம் வைத்தால் அவர்கள் மீது பாசம் வை, பேசினால் பேசு. ஆனால் அதீத அன்பும் அக்கறையும் வைத்து நம்பிக்கையும் வைத்து ஏமாறாதே தங்கமே. பல முறை நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஏமாற்றப்பட்டு விட்டாய். இனிமேலாவது கவனமாக இருக்க வேண்டும் என்பதே உன் குலதெய்வமான என்னுடைய அறிவுரையாகும். நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நிலைமையெல்லாம் கடந்து சந்தோஷமாக வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கையை ரணமாக்காதே தங்கமே. கடந்த கால நினைவுகளை எல்லாம் விட்டுவிடு, அதை கசக்கி எறிந்துவிடு. இனிமேல் எதிர்காலத்தை மட்டும் பார். உன்னுடைய எதிர்காலம் நிச்சயமாக சிறப்பாக மாறும். நீ எதிர்பார்க்காதவாறு வசந்தமாய் உன் வாழ்க்கை மாற உள்ளது. சந்தோஷத்திற்காக காத்து கொண்டிரு தங்கமே. உனக்கென அனைத்துமாய் நான் இருப்பேன். உன்னை நான் ஒவ்வொரு கணமும் பார்த்து கொள்கின்றேன். நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்பதே உன்னுடைய குலதெய்வமான என்னுடைய ஆசை. இன்னும் என் மேல் உனக்கு முழுமையான நம்பிக்கை வரவில்லை அல்லவா? இதை கேள் தங்கமே. உனக்கே என்னுடைய அற்புதங்களும் லீலைகளும் பற்றி நன்றாக புரியும். இதுவரை உனக்கே தெரியாமல் பல தவறுகளை நீ செய்திருக்கலாம். ஆனால் உன் மனம் தெரிந்து எந்த துரோகத்தையும் எந்த தவறையும் நீ செய்யவில்லை. ஆனால் உனக்கு வரும் கஷ்டம் மட்டும் நீ ஏதோ பெரிய பாவம் செய்தது போல் வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, கவலை கொள்ளாதே. உனது உண்மையான பக்தியை கொண்டு நீ செய்த பாவங்களை எல்லாம் சரி செய்யலாம். நீ செய்யும் தர்மத்தை கொண்டு அந்த புண்ணியத்தை விலைக்கு வாங்கலாம். சரியோ தவறோ எதுவாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எதுவுமே நீயாக விரும்புவதில்லை. எல்லாமே கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் வருவதும் போவதும் கூட கடவுளின் விருப்பம்தான். இவருடன் நான் சேர முடியவில்லை என்றால் இவர் எதற்காக என்னுடைய வாழ்க்கையில் வர வேண்டும்? இவ்வளவு அன்பை தந்துவிட்டு எதற்காக என்னை பிரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். என் தங்கமே, அனைத்தும் காலத்தின் கட்டாயம். இதன் மூலமும் நீ துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று உன்னுடைய விதியில் எழுதியிருக்கின்றது. அதை யாராலும் மாற்ற முடியாது தங்கமே. எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அனைத்தையும் அமைதியாக கடந்து செல் உன் பயணத்தை. அமைதி ஒன்று மட்டுமே உனக்கான நிம்மதியை தரும். உண்மையில் நீ பாவம் தங்கமே. பிறர் மீது பாசம் வைத்து உன்னை நீயே தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவதற்கு யாருமே இல்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. நீ நிம்மதி இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. பட்டினியாக இருக்க வேண்டாம் தங்கமே. இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகின்றேன் என்று உன்னை நீயே காயப்படுத்தியதும் வருத்தி கொண்டதும் போதும் தங்கமே. கண்ணீரை துடை, உன் மனதை ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. எனது ஆலயத்திற்கு வா. உனது அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகின்றேன். நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஒரு பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். ஒவ்வொரு உயிரும் வாழ்வதற்கு எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கவோ அல்லது தியாகம் செய்யவோ முடியும். ஆனால் பசியை ஒரு பொழுதும் பொறுத்து கொள்ள முடியாது. பசி அனைவருக்கும் பொதுவான ஒன்று. உன்னால் முடிந்த உணவை எளியவருக்கு மனதார கொடு. நீயும் பட்டினி இல்லாமல் வாழ். மனம் விரும்பி சாப்பிடு தங்கமே. நீ நிச்சயம் நன்றாக வாழ்வாய். உன்னை நான் நன்றாக வாழ வைப்பேன். பட்ட அடிகள் அனைத்துமே அனுபவமாகட்டும். வலிகள் எல்லாம் வழிகாட்டியாகட்டும். வாழ்ந்துதான் பார். வாழ்க்கையோடு இணைந்து வாழ்ந்துதான் பாரேன். நீ எதை எதையோ நினைத்து வருந்திக் கொள்ளாதே தங்கமே. நல்லதையே பேசு, நல்லதையே செய். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து புலப்பட வேண்டாம். அவ நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம். நான் அனைத்தையும் உனக்கு மாற்றுவேன், ஏமாற்றுவேன் என எப்பொழுதும் நினைக்காதே தங்கமே. உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். நீ கவலை கொள்ளாதே. எல்லா ஆசைகளும் ஒரு நாள் நிச்சயம் நிறைவேறும். அன்று ஆசைப்பட்டது எதுவென்று உன் மனம் மறந்து போகும். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நடந்தே தீரும். நீ சந்தோஷமாக இருக்க போகிறாய் தங்கமே. உனக்குள் இருக்கும் நான் உன்னை சந்தோஷமாக வழிநடத்தி செல்ல போகின்றேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக நான் உனக்கு தரப்போகின்றேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.